வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பெண்கள் மட்டும் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு வந்து வெளியாக இருக்குது. இந்த வேலைவாய்ப்பை பற்றி இந்த வீடியோ நம்ம தெளிவாக வந்து பார்த்துடலாம். இந்த வேலைவாய்ப்பு எந்தெந்த மாவட்டங்களில் வெளியாகி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் சேலம் மாவட்டத்தில் வந்து வெளியாகி இருக்குது. இந்த வேலைவாய்ப்பில் செலக்ட் ஆகிறதுக்கு மகளிர் சுய உதவிக்குழுவில் உறுப்பினராக இருந்தால் முன்னுரிமை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் முற்றிலும் தற்காலிகமானதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு இந்த வேலை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறதை பொறுத்து அடுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. இந்த ஒர்க்கோட பேர் என்ன அப்படின்னா, வட்டார வள வல்லுநர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பிஆர்பின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, கவர்மெண்ட் கொடுக்குற பயிற்சியை இவங்க கற்றுக்கிட்டு மகளிர் சுய உதவி குழுவில் இருக்கிற பெண்களுக்கு அதை வந்து சொல்லிக் கொடுக்கணும், பயிற்சி வந்து கொடுக்கணும். இதுதான் இவங்களோட வேலை. ஸோ இந்த வேலைக்கு அப்ளை பண்ணணும் விருப்பம் இருக்கிறவங்க இந்த தகுதியெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு சுய உதவி குழுவில் உறுப்பினராக இருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தால் முன்னுரிமை கொடுப்பாங்க, இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. அடுத்ததாக ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 25 வயசுலேருந்து 45 வயசுக்குள்ளே இருக்கணும். ஏதாவது ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. வட்டார அளவிலான கூட்டமைப்பு இல்லை ஊராட்சி சம்மந்தமான ஒர்க் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் முன் அனுபவம் இருக்கான்னு கேட்குறாங்க. இருந்தால் நல்லது. அடுத்ததாக Tamil and English knowledge, reading capacity இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கவர்மெண்ட் கொடுக்குற தகவல்களை மக்களை சந்தித்து அவங்கள்ட்ட பேசுகிறதுக்கு, எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வைக்கிறதுக்கு தேவையான திறமை வந்து இருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்துட்டு கம்ப்யூட்டர் வந்து ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு வேர்டு, எக்ஸல் வந்து ஒர்க் பண்ண தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் நம்ம வந்து பார்த்த தகுதிகள். அடுத்ததாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணணும் விருப்பம் இருக்கிறவங்க ஆகஸ்ட் 9ஆம் தேதி ஈவினிங் 5 மணிக்குள்ளே வந்துட்டு அப்ளை பண்ணணும் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்கள் அப்ளிகேஷன்ஸை நேர்லேயும் கொடுக்கலாம், தபால்லையும் வந்து கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த அட்ரஸ்க்கு உங்களோட அப்ளிகேஷன்ஸ் போய் சேர்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு கண்டிப்பாக எழுத்து தேர்வு வச்சு எடுப்போம், அதே போல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சேலரி பற்றின எந்த தகவலும் இல்லை. கிடச்சிச்சுன்னா நான் அப்டேட் பண்ணிடுறேன். விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். அடுத்ததாக இதே தகுதியோட இதே அறிவிப்போட சேலம் மாவட்டத்துலேயும் ஒரு வேலைவாய்ப்பு வந்து வெளியாகி இருக்குது. ஸோ சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் இதே மாதிரி வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ தூத்துக்குடி மாவட்டத்துக்கு நம்ம என்ன தகுதிகள் பார்த்தோமோ அதே தகுதி தான் இந்த வேலைவாய்ப்புக்கும். இதுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து இருக்கும்னு வந்து சொல்லியிருக்காங்க. விருப்பம் இருக்கிறவங்க சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்க இந்த அட்ரஸ்க்கு உங்கள் அப்ளிகேஷன்ஸ் போய் சேர்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆனால் டேட் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 6ஆம் தேதின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து உங்கள் அப்ளிகேஷன்ஸை நீங்கள் நேர்லேயோ இல்லை தபால்லையோ அனுப்ப பாருங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.